இப்ப செவ்வாய் பகவானா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானா வருவாரு. இதே திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா குரு பகவானா.
ம்.
இப்ப நம்மளுக்கு பணம் தேவை, குருவை தான் இயக்கணும்.
ம், ம்.
இப்போ முருகப்பெருமானா அங்க குரு பகவானா இருக்காரு.
Okay, okay.
Tiruchendur போனீங்கன்னா thiruchendur murugan வந்து உங்களுக்கு குரு. இப்ப கர்மான்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, கெட்டது மட்டும் தான். அப்படி கிடையாது.
ம்.
கர்மான்னா என்னன்னு கேட்டா நல்லது கெட்டது ரெண்டுத்துக்குமே கர்மான்னு தான் பேரு ஜாதகத்துல.
ஓகே.
அது வந்து கர்மான்னு உடனே கெட்டதுன்னு முடிவு பண்ணுவாங்க. நம்ம ஆமா, நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா.
இப்ப ஐம்பது செங்கல் வாங்கி நீங்க முருகர் கோயில்ல குடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுமா.
ம்.
அப்படி ஆக்டிவேஷன் ஆகும்போது வந்து உங்களுக்கு மனை வாங்கக்கூடிய விஷயமோ வீடு கட்டக்கூடிய விஷயமோ இது எல்லாமே யோகமா அமையும். பிளஸ் அவங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா வந்து இப்போ ஒரு வீட்டுல வந்து அஞ்சு பேர் இருக்காங்க, இப்ப நாலு பேர் வந்து நல்லா இருக்காங்க, ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஒரு விஷயமே கிடைக்கல அப்படின்னா அது அவங்க கர்மா மத்தது அப்படி செக் பண்ணலாம். ஆனா ஒரு பரம்பரையில ஒட்டு மொத்தமா வரக்கூடிய எல்லாருக்குமே இந்த வந்து சொத்துக்கள் அழிஞ்சு போறது, மத்த பிரச்சனைகள் இருக்குன்னா, இப்ப எங்க மாமியார் ரொம்ப கெட்டவங்க, லவ் மேரேஜ் பண்ணுவன்ட்டேன், எனக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல, என்னை ஏமாத்திட்டாங்க, அதனால எங்க மாமியார் மாமனார் வந்து கும்பிடவே கூடாது அப்படின்னு புருஷனுக்கு நம்ம கண்டிஷன் போடுறோம்னு வச்சுக்கோமா, அது நம்ம பசங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதாவது துர்பாக்கியமான விஷயம்.
ம். ம். ம்.
எப்படின்னு வந்து கேட்டோம்னா,
ம்.
முருகரை நீங்க எப்படி ஒன்னா வழிபடலாம், எவ்வளவு ஒன்னா வழிபாடு பண்ணலாம், அவர் குலதெய்வமா ஒரு இப்ப குலதெய்வமே எங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க முருகரை குலதெய்வமா எடுக்கலாம்.
ம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு தடவையுமே ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை உங்களுக்காக தந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நிறைய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்திருக்கிறதுக்காக வந்திருக்காங்க பிரம்மஞானி சங்கீதா அம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
பன்னிரெண்டு ராசி இருக்குன்னா அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஏதாவது கடவுள் இருக்கா? அவங்களதான் வழிபடணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இருக்குமா. இப்ப பன்னிரெண்டு ராசிகள்னா வந்து இப்போ ஜென்ரலா வந்து இந்த ராசி வந்து இவங்க இவங்க வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
Okay, okay.
ஆனா வந்து இதுல என்னன்னு கேட்டா நம்ம ஜாதகம் பார்க்கும் போது அந்த ஜாதகத்துல வந்து நிறைய வந்து விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து ஒரு நட்சத்திரம் எந்த பாதத்துல நின்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி வந்து அவங்க நட்சத்திர தாரைகளை நம்ம பார்க்கணும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு யார் அவங்களுக்கு வந்து இப்போ ஜ சாதகமா எந்த கிரகங்கள் இருக்கு, பாதகமா எந்த கிரகம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களும் பார்த்து நம்ம அதை சொல்லணுமே தவிர ஜென்ரலா இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த கோயிலுக்கு போவாதீங்க அப்படின்னு நம்ம சொன்னா அது கரெக்டா இருக்காதுமா. நம்ம அவங்க ஜாதகத்தோட பார்த்து சொல்லும் போதுதான் அது கரெக்டான பலன் கொடுக்குமே தவிர பொது பலன் அப்படின்ற எந்த விஷயமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுமா.
Okay, okay, okay. ம், ம்.
ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஓகே, ஓகே.
ஆனா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டும் கரெக்டா இல்லையான்னு நம்ம ஒரு செக் பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கரெக்டா போயிடாது. அதனால வந்து ஒரு நம்ம மீடியாவுல வந்து சொல்லிட்டாங்க, இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி நிறுத்துறதை விட, உங்க ஜாதகத்தை பார்த்து நான் என்ன வழிபாடு பண்ண அவங்க சொல்லிடுவாங்க.
ஆமா. ம்.
நீங்க எங்க சாதாரண ஒரு ஜோதிடரை பார்த்தா கூட இந்த கடவுள் நீங்க வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அந்த ஒரே கடவுளை நீங்க புடிங்க, வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குமா.
ஓகே, ஓகே.
ஆஹ் இல்ல என்னால ஜாதகமே பார்க்க முடியாது, என்னால எதுவும் செய்ய முடியாது, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றவங்க குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் பிடிங்கம்மா.
ம்.
அவங்கள புடிச்சா போதும்.
வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம்.
ஆமா, நீங்க எதுவுமே பண்ண வேணாம், நான் செய்ய மாட்டேன், யாரும் நல்ல ஜோசிக்காரே எனக்கு தெரியாதுன்னா முன்னோர்களை பிடிங்க, குலதெய்வத்தை பிடிங்க.
ம். ஆமா.
இது ரெண்டு விஷயத்தை நீங்க செய்யும் போது இது கட்டாயம் இதுக்கு உண்டான பலன் இருக்குமா.
ம்.
நீங்க எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் சரி, எந்த விஷயம் போனாலும் சரி, இதை செய்யுங்க அப்படின்னு தான் முதல்ல சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நாங்க சொல்ற பலன் உங்களுக்கு வரணும்னாவே நீங்க இதை ஃபாலோ பண்ணாதான் அது உங்களுக்கு கிடைக்கும்.
புரியுது.
அதனால என்னால எதுவுமே முடியாதுன்றீங்களா, இதை செய்யுங்க. குறைஞ்சபட்சம் இதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சக்சஸ் ரேட் இருக்குமா, கண்டிப்பா இருக்குமா.
எல்லா விஷயங்கள்லயும். Super, super.
ஏன்னா வந்து இதெல்லாம் பண்ணிதான் ஒரு, அதாவது ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு நாங்களும் பேசிட்டு இருந்தவங்க தான்.
ஓகே.
அதை பண்ண பிறகும் அதனுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சுதான் இன்னைக்கு ஜாதகம்னு அதுக்குள்ள போய் பல விஷயங்களை கத்துக்கிட்டு இப்ப அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நம்ம உட்காந்துருக்கோமா. அதனால வந்து இதை செஞ்சு பாருங்க. அதாவது நமக்கு அந்த சுவையை வந்து சுவைச்சாதான் அதனுடைய வந்து தன்மையை புரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்தவங்க சொல்றப்போ நமக்கு அது புரியாது.
ஆமா.
அந்த வந்து நம்ம சாப்பிடும் போது தான் அந்த சுவை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க பண்ணி பாருங்க.
ம்.
இப்ப எங்க மாமியார் ரொம்ப கெட்டவங்க, லவ் மேரேஜ் பண்ணு வந்துட்டேன், எனக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்கல, என்னை ஏமாத்திட்டாங்க, அதனால எங்க மாமியார் மாமனார் வந்து கும்பிடவே கூடாது அப்படின்னு புருஷனுக்கு நம்ம கண்டிஷன் போடுறோம்னு வச்சுக்கோமா.
ம். ம்.
அது நம்ம பசங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதாவது துர்பாக்கியமான விஷயம். எப்படின்னு வந்து கேட்டோம்னா, அவங்க அப்பா அம்மா வந்து உங்களுக்கு செஞ்சாங்க செய்யலன்றதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் வந்து அவங்களுடைய கர்மாவிலையும் அது போகும்.
ஓகே, ஓகே. ம்.
சில நம்ம ஒரு சிலருடைய ஜாதகத்துல கூட இருக்கும், இது வந்து மாமியார் மாமனார்னால இவங்களுக்கு எந்த விதமான இன்பமும் கிடைக்கக்கூடாது, சொத்துக்கள் கிடைக்கக்கூடாது, சந்தோஷம் கிடைக்கக்கூடாதுன்னு இருக்கும்.
ம், ம்.
அதனால நம்ம அந்த விஷயத்தையே விட்டுறணும்.
ம்.
நம்மங்க அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து சரிவர செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே.
அப்படி செய்யும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்ப நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம பசங்களை வந்து இப்ப எல்லாருமே வந்து நம்ம குழந்தைகளுக்காக தான் ஒரு விஷயம் செய்யறோம் இல்லையா?
ஆமா.
நம்ம குழந்தைகளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால வந்து இவங்க கெட்டவங்க நல்லவங்க அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணுமா. ஏன்னா வந்து இப்போ முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கன்னாவே மேக்சிமம் பெண்களுக்கு வரக்கூடிய கோபம் வந்து இதுதான், இப்படி பண்ணிட்டாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, பொண்ணுக்கு குடுத்துருப்பாங்க.
ஓகே, ஓகே. புரியுது. ம். ம். ஆமா, ஆமா. ம்.
பையனுக்கு வந்து எதனா ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க மாமியாரு.
ம், ம்.
அதனால வந்து அவங்க மனைவி கோவமா இருக்குது. இது நான் என்ன இல்லன்னு சொல்லல. ஆனாலும் நமக்கு வந்து இது வந்து சாஸ்திரப்படி விதிக்கப்பட்டிருக்குன்னா, அத நம்ம செய்யும்போது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல லைஃப் கிடைக்கும்மா.
Okay, okay, okay.
அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் இத செய்யாம இருக்கிறவங்களும் இந்த பதிவு பார்த்ததுக்கு அப்புறம், கண்டிப்பா அவங்க செய்யும்போது வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் வரும்மா.
இப்போ நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா என்னதான் வந்து பணம் சம்பாதிப்பாங்க, அது பண்ணுவாங்க. பட் அவங்க ஒரு வீடு கட்டணும், வீடை வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது பல தடைகளை ஏற்படுத்துது. அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுனா அவங்களால ஒரு வீடு வாங்கி நிம்மதியா இருக்க முடியும்?
இப்ப வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இப்ப எனக்கு ஒரு மனையே அமையலன்னா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் கெட்டு போயிருக்குமா.
ஓகே.
இப்ப செவ்வாய் பகவான் இல்லாம நீங்க பூமி நிலத்தை வாங்க முடியாது. இப்ப செவ்வாய் பகவான் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கருங்காலி வந்து பயன்படுத்தலாம். இப்ப கருங்காலி வந்து நம்ம என்னால வீடு வாங்க முடியல, செய்ய முடியல அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க வந்து கருங்காலி வந்து பயன்படுத்தலாம்.
ஓகே.
பிளஸ் வந்து இன்னொரு என்ன விஷயம் செய்யலாம்னா, இப்ப முருகர் கோயில் வந்து கட்டுமானம் எங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்த கோயிலுக்கு வந்து செங்கல் ஐம்பது செங்கல் வாங்கி கொடுக்கணுமா.
ம். Okay, okay.
ஐம்பது செங்கல். இல்ல இப்போ கட்டுமானமே எதுவுமே நடக்கலைனாலும் நீங்க கோயில்ல போய் ஐம்பது செங்கல் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்கிக்குவாங்க.
ம், ம்.
இப்ப ஐம்பது செங்கல் வாங்கி நீங்க முருகர் கோயில்ல கொடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுமா. அப்படி ஆக்டிவேஷன் ஆகும்போது வந்து உங்களுக்கு மனை வாங்கக்கூடிய விஷயமோ, வீடு கட்டக்கூடிய விஷயமோ இது எல்லாமே யோகமா அமையும்.
ம்.
பிளஸ் அவங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா வந்து சனிக்கிழமைகள்ல வந்து போய் வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வெத்தலை மாலை போடணுமா.
Okay, okay, okay.
வெத்தலை மாலை இது ரெண்டு பரிகாரத்தையும் அவங்க சரிவர செஞ்சிடணும். அதே மாதிரி வந்து இப்போ முருகருக்கு உண்டான வந்து விரதங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து குறிப்பா வந்து இவங்க செய்யலாம்.
ஆமாமா.
அப்புறம் வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போனா வந்து கண்டிப்பா வீடு அமையும்மா.
ம். ஓகே. சிறுவாபுரி.
சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து கரெக்டா அவங்க வந்து ஆறு வாரம் ஒன்பது வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா செவ்வாய்க்கிழமைகள்ல வந்து போய் முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
ம்.
இது மாதிரி வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு வரவங்களுக்கும் வந்து வீடு அமையுதுமா.
Okay, okay.
இந்த மூணு parigaram இப்ப சிறுவாபுரியிலே போயும் செங்கல் வாங்கி நீங்க கொடுக்கலாம்.
Okay, okay. Okay, okay.
Murugar கோயில் தானே, அங்கேயே வந்து நீங்க கொடுக்கலாம். அது மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னும் சீக்கிரமா அந்த பலன் கிடைக்கும்.
Super.
அதுக்கப்புறம் பார்த்தா முருகர் கோயில்ல வந்து போனா இந்த கல்லு வச்சு வீடு மாதிரி அடுக்குவாங்க, பாத்திருக்கீங்களாமா?
ஆமா.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க மனசார நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நீங்க செஞ்சுட்டு வரலாம். இது மூணு விஷயங்களை வந்து செய்யுங்க.
Okay, okay.
முருகரை வந்து கண்டிப்பா புடிங்க. செவ்வாய் பகவான் வந்து அவருடைய வந்து மா- ஆதிக்க கிரகம் வந்து இவர்தான், முருகர் தான்.
Okay, okay, okay.
முருகரை நீங்க வந்து கெட்டியமா புடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பூமி மனை யோகம் உண்டுமா.
Oh! Super ma'am, super.
அதனால வந்து முருகரை வந்து நீங்க வந்து கண்டிப்பா பிடிக்கணும்.
Okay, okay.
எல்லா விஷயத்துக்குமே இப்ப ஜாதகத்துல நம்ம எடுத்தோம்னா முருகர் அதாவது முருகர் மட்டும் எல்லா விஷயத்துக்கும் வருவாருமா.
ம், ம்.
இப்ப செவ்வாய் பகவானா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானா வருவாரு. இதே திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா குரு பகவானா.
ம்.
இப்ப நம்மளுக்கு பணம் தேவை, குருவை தான் ஏற்கணும்.
ம், ம்.
இப்ப முருகப்பெருமானா அங்க குரு பகவானா இருக்காரு.
Okay, okay.
Tiruchendur போனீங்கன்னா thiruchendur murugan வந்து உங்களுக்கு குரு.
ஆ.
அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா வந்து இயங்கக்கூடிய சக்தி வந்து அவருக்கு இருக்கு. இப்ப காலபுருஷ தத்துவத்துல பாத்தீங்கன்னா முதல் வீடு வந்து மேஷம், அது வந்து செவ்வாய்க்குரிய வீடு.
ஆமா. ஆ.
அந்த இடத்துல முருகர் வந்துடுறாரு. அப்படியே பன்னெண்டு முடியிற இடம் அங்க வந்தீங்கன்னா குரு பகவானா முருகர் தான் நிக்கிறாரு.
ம். ஆ.
அதனால வந்து இந்த ஜாதகமே இயங்குது அப்படின்னா வந்து அது வந்து முருகர் தான்மா.
ஆ.
அதனால வந்து முருகரை வந்து இது முருகரை வந்து பிடிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாதும்மா.
ம்.
முருகரை நீங்க எப்படி ஒன்னா வழிபடலாம், எவ்வளவு ஒன்னா வழிபாடு பண்ணலாம், அவர் குலதெய்வமா ஒரு இப்ப குலதெய்வமே எங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க முருகரை குலதெய்வமா எடுக்கலாம்.
ம். சூப்பர். யாரு வேணாலும்.
அந்த அளவுக்கு யாரு வேணாலும் முருகரை குலதெய்வமா எடுக்கலாம்.
சூப்பர்.
அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுள். நீங்க இந்த கலியுக கடவுள் அப்படின்னா ஒரு முருகர் தான்.
ம். ம். ம்.
எனக்கு எதுவுமே தெரியலம்மா, எதுவுமே பண்ண முடியல, நான் என்னதான் பண்றது அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நாங்க கொடுக்குற ஒரே ஒரு வழி வந்து முருகரை பிடிங்க.
ம். Murugar.
அதை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஊ- வீடு, மனை, திருமணம், குழந்தை, என்ன வேணும், கல்வி, பணம், எது வேணும் மொத்தம் முருகர் தாம்மா.
Super.
முருகரை கெட்டிமா புடிங்க, ஜெயிச்சிடலாமா.
Super, super, super. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் இப்ப சொல்றது உண்டு. என்ன அப்படின்னா, முன்னாடி காலத்துல நல்லா வாழ்ந்த குடும்பம். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா இல்ல, அவங்க கிட்ட எதுவுமே இல்ல. அவங்க முன்னோர்கள் சொத்துக்கள்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எதுவுமே இல்ல, எல்லாத்தையுமே இழந்துட்டாங்கன்னா சொல்றவங்க உண்டு. அது மாதிரியான நிகழ்வு நடக்கிறதுக்கு காரணம் என்னம்மா?
நம்ம முன்னோருடைய கர்மா தான்மா. நம்ம கர்மா அத அதாவது நம்ம ஒரு விஷயத்தை இழக்கிறோம் அப்படின்னா அது எது வேணா இருக்கலாம்.
ம்.
இது வந்து சொத்துக்கள் மட்டுமே கிடையாது.
ம்.
நம்ம எந்த விஷயத்தை இழக்கிறோம், இல்ல மிஸ் பண்றோம், இல்ல நமக்கு அது கிடைக்கவே இல்லை அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டுல வந்து அஞ்சு பேர் இருக்காங்க, இப்ப நாலு பேர் வந்து நல்லா இருக்காங்க, ஒருத்தர் மட்டும்தான் வந்து ஒரு விஷயமே கிடைக்கல அப்படின்னா அது அவங்க கர்மா மத்தது அப்படி செக் பண்ணலாம்.
ம்.
ஆனா ஒரு பரம்பரையில ஒட்டு மொத்தமா வரக்கூடிய எல்லாருக்குமே இந்த வந்து சொத்துக்கள் அழிஞ்சு போறது, மத்த பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களுடைய முன்னோர் வழி கர்மாதாம்மா.
ம்.
இதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ரெமடிஸ் வந்து குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடுதாம்மா.
ஓகே.
இது ரெண்டு விஷயத்தையும் பண்ணும்போது உங்க அதாவது இப்போ ஏதாவது ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குன்னா அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு ஜாதகர்கிட்ட போய் உங்க ஜாதகம் கொடுத்தா கூட உங்களுக்கு என்ன நெகட்டிவிட்டி இருக்குன்னு அதை எடுத்து பார்த்தோன்னே அவங்களால அவ்வளவு சீக்கிரம் சொல்லிட முடியாது.
ஓகே, ஓகே. ம். ம். ஓகே.
எல்லாத்தையும் சொல்லுவாங்க, உங்களுக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க கண்ணுக்கே அது தெரியாது.
ம்.
அதே நீங்க முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் கரெக்டா பண்றீங்க அப்படின்னா நீங்க எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இது வந்து கர்மாவா உங்களுக்கு வருது, இதுதான் பரம்பரையா உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது, இதுக்கு இந்த parigaram ரொம்ப எளிமையான பரிகாரமா இருக்குமா, ஆனா அது ஜாதகர் கண்ணுல மாட்டணும்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கு நீங்க கரெக்டா வந்து இதெல்லாம் செஞ்சிருக்கணும். இதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னோர் வழிகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை முன்னோர்கள் பிரச்சனை அப்படின்னா இப்ப முன்னோர் சொத்து, இப்ப முன்னோர் மூலியமா இப்ப கர்மாவா வருது இப்படின்னாவே நம்ம மூணு விதமான கர்மாவோட தான்மா பிறக்கிறோம்.
புரியுது, புரியுது. ம்.
அந்த மூணு கர்மாவும் வந்து நமக்கு வந்து குடுக்கக்கூடிய வந்து நல்லதும் சரி, கெட்டதும் சரி. இப்ப கர்மான்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, கெட்டது மட்டும் தான். அப்படி கிடையாது.
ம்.
கர்மான்னா என்னன்னு கேட்டா நல்லது, கெட்டது ரெண்டுத்துக்குமே கர்மான்னு தான் பேரு ஜாதகத்துல. அது வந்து கர்மான்னு உடனே கெட்டதுன்னு முடிவு பண்ணுவாங்க.
Okay, okay.
நம்ம ஆமா, நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. ஆ.
அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடும் பண்ணிட்டு, நீங்க ஒரு ஜாதகரை பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வந்துட்டு இருந்ததோ அந்த விஷயத்துக்கு உண்டான ரெமிடிஸ் உங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சு அவங்க சொல்லிடுவாங்கம்மா.
ம்.
அதனால நம்ம இது ரொம்ப முக்கியமா பண்ணணும்.
ம்.
மேக்சிமம் பிரச்சனைகளுக்கு இதுதான் சொல்யூஷனா இருக்குமா.
Super, super. உண்மையை சொல்லணும்னா இது வரைக்கும் நீங்க சொன்ன அத்தனை தகவலுமே வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன் மேம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.